பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு எட்டுக்கு நாலு சைஸில் வந்துட்டு ஒரு டிஃபன் ஷாப் வேண்டி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா வந்துட்டு கிருஷ்ணகிரி காவேரிப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டு டெலிவரி பண்ண போகிறோம். இந்த வண்டியில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு வண்டி ஃபுல்லாகவே க்ளோசிங் டைப்பில் பண்ணியிருக்கோம். க்ளோசிங் டைப் பார்த்திங்கன்னா வந்துட்டு சிலர் ஹைட்ராலிக் ஹின்ச்சஸ் கேட்பாங்க, சிலர் நார்மல் மேனுவலாக வண்டி. க்ளோசிங் வண்டி எதுக்கு வேண்டி ரெடி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கேயே வச்சுட்டு நம்மளுக்கு தேவையில்லாத பொருட்களெல்லாம் உள்ளாரே வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி கொடுத்துருக்கோம். தென் பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த மழை வர சமயத்துலலாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம கஸ்டமர்ஸ் நிற்கிறதா இருக்கட்டும், இல்லை நம்ம நின்று ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், கொஞ்சம் வந்துட்டு கன்வீனியண்ட்டாக இருக்கும். தென் இந்த வண்டியில் என்னென்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு லோகோ போர்டு ஒன்று ஃபால் சீலிங் பண்ணி சர்ஃபேஸ் லைட் பண்ணியிருக்கோம். வண்டிக்கு எவ்வளோ எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கணுமோ அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம். செகண்ட் பார்த்திங்கன்னா வந்துட்டு வண்டி platform sheet S S, tray S S, then பார்த்திங்கன்னா வந்துட்டு மூணு பர்னர் இதில் கொடுத்துருக்கோம். இந்த வண்டியில் வீல் பார்த்திங்கன்னா வந்துட்டு பன்னெண்டுக்கு மூணு நைலான் வீல் கொடுத்துருக்கோம். இது பஞ்சர் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம்ஸ் இருக்காது. வண்டி நின்னா ஒரு கடை எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்கும். வண்டி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வண்டியெலாம் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் Sri M F food cart இன்ஜினியரிங்கை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம கம்பெனி பார்த்திங்கன்னா வந்துட்டு கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு, கணபதியில். இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா வந்துட்டு மூணு பர்னர் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி first burner, second burner and third burner. Service வைக்கிறதுக்கு ஒரு செல்ஃப் ட்ரே. தென் பார்த்திங்கன்னா இது ஸ்டோரேஜ் பாக்ஸ். ஸ்டோரேஜ் பாக்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம் நீங்கள் இதுக்குள்ளார. தென் பர்னர்லாம் ஹோல்ட் பண்ணுறதுக்கு என்சி வால் லாக் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு தனியாக என்சி வால் லாக்கர் கொடுத்துருக்கோம் நம்ம. இது லாக் பண்ணிட்டு தினமும் வந்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ ஸ்டோரேஜ் பாக்ஸஸும் நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா ஒரு பேக்கிங் ரோல் போட்டு நம்ம கஜேந்திரா பாய் வந்துட்டு சுற்றி சுற்றிட்டாரு. இப்போ சேஃப்டியாக வந்துட்டு லோட் பண்ண போகிறோம். ஸோ வண்டி வந்துருச்சு கிருஷ்ணகிரிக்கு லோடு ஏற்றுறதுக்கு.
வந்துட்டே இருங்க, வந்துட்டே இருங்க, வந்துட்டே இருங்க. தலைவரே ஓவரா இருக்கு.
வேலை செய்யணும்னு நினச்சா ஒன்று இவன் வரா, இல்லைன்னா மழை வந்துடுது.
நான் வந்தா உனக்கு வந்து வேலை செய்ய முடியா?
மழையும் வந்துட்டுருக்கு, லோடு ஏற்றிட்டுருக்கோம். போ போ தள்ளு தள்ளு, வீல இறங்கும்போது இறங்கிடும்.